அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் ஐந்து. ரஸ்டோவின் மறுப்பு. டெனிசோவின் இருப்பிடத்தில் அன்று மாலை குதிரைப்படை அதிகாரிகள் கூடியிருந்தார்கள். ஒரு பரபரப்பான விவாதம் நடந்து கொண்டிருந்தது. உயரமானவரும் சாம்பல் நிற தலைமுடியும் பெரிய மீசைகளும் கொண்டவரும் அவருடைய பரந்த முகத்தில் பல சுருக்கங்களை உடையவருமான ஒரு கேப்டன் ரஸ்டோவை பார்த்து, நான் சொல்லுகிறேன் ரஸ்டோ, நீர் கர்னலிடம் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்றார். ரஸ்டோவின் முகம் ஆத்திரத்தால் சிவந்திருந்தது. அந்த கேப்டன் கிறிஸ்டன் இரண்டு தடவை மானமரியாதை காரியங்களை முன்னிட்டு உத்தியோகஸ்தர் பதவியிலிருந்து சாதாரண சிப்பாயாக இறக்கப்பட்டார். மீண்டும் தமது முயற்சியால் பழைய பதவியை அடைந்து கொண்டார். என்னை பொய்யர் என்று அழைக்க நான் ஒருவரையும் விட முடியாது என்று கூவினார் ரஸ்டோ. நான் பொய் சொன்னதாக அவர் என்னிடம் கூறினார். அவர் பொய் சொன்னதாக நான் பதிலுக்கு கூறினேன். அதோடு விஷயம் நிற்கிறது. எனக்கு ஓய்வு கொடுக்காமல் தினம் அவர் என்னை வேலை வாங்கி கொண்டிருக்கலாம் அல்லது என்னை கைது செய்யலாம். ஆனால் நான் மன்னிப்பு கேட்கும்படி ஒருவரும் என்னை செய்ய முடியாது. ஏனெனில் இந்த படையின் கமாண்டர் என்ற முறையில் எனக்கு திருப்தி அளிப்பது அவருடைய மரியாதைக்கு குறைச்சல் என்று அவர் நினைப்பாரானால், ஒரு வினாடி பொறும் எனது அன்பான பேர்வழியே, இதை கவனியும் என்று அந்த கேப்டன் தனது ஆழ்ந்த குரலில் இடைமறித்து அமைதியோடு தமது நீண்ட மீசையை தடவிக் கொண்டிருந்தார். மற்ற அதிகாரிகள் முன்னிலையில் நீர் கர்னலிடம் ஓர் அதிகாரி திருடியதாகச் சொன்னீர். அந்த உரையாடல் மற்ற அதிகாரிகளின் முன்பு ஆரம்பமாயிற்று என்றால் அதற்கு நான் பொறுப்பல்ல. அவர்கள் முன்பாக நான் பேசியிருக்க கூடாது என்று சொல்லலாம். ஆனால் நான் ஒரு ராஜதந்திரி அல்ல. அதனால்தான் நான் குதிரைப்படையில் சேர்ந்தேன். இங்கே அந்த நாசுக்குகளெல்லாம் ஒருவருக்கு அவசியம் இருக்காது என்று நினைத்தேன். நான் பொய் சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அவர் எனக்கு பரிகாரம் கொடுக்கட்டும். அதெல்லாம் ரொம்ப சரி. நீர் ஒரு கோழை என்று ஒருவரும் நினைக்கவில்லை. இப்பொழுது உள்ள விஷயம் அதுவல்ல. டெனிசோவை கேளும். ஒரு பட்டாள கமாண்டரிடமிருந்து ஒரு தொண்டர் பரிகாரம் பெறுவது என்பது பொருத்தமான காரியமா என்பதை அவரிடமே கேளும். மீசையை கடித்துக்கொண்டு உரையாடலை கேட்டுக்கொண்டு அதில் கலந்து கொள்ள விருப்பமில்லாதவர் போல இருண்ட முகத்தோடு டெனிசோ உட்கார்ந்திருந்தார். கேப்டன் கேட்ட கேள்விக்கு இல்லை என்று சொல்லுவதைப் போல தலையை ஆட்டினார். மற்ற அதிகாரிகள் முன்பாக இந்த ஆபாசமான விஷயத்தை பற்றி நீர் கர்னலிடம் பேசினீர். அந்த பாக்டனிச், அதாவது அந்த கர்னலின் பெயர், உமது வாயை மூடினார். அவர் என் வாயை மூடவில்லை, நான் உண்மையற்றதை பேசுகிறேன் என்று சொன்னார். நல்லது, அப்படியே வைத்துக் கொள்ளும். நீர் அவரிடம் ஏராளமாக அசட்டுத்தனம் பேசினீர். அதற்காக மன்னிப்பு கோர வேண்டும். எவ்விதத்திலும் முடியாது என்றார் ரஸ்டோ.
உம்மிடம் இருந்து இதை நான் எதிர்பார்க்கவில்லை என்று கேப்டன் கடுமையோடும் கவலையோடும் பேசினார். நீர் மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை. ஆனால் அது அவருக்கு மட்டுமல்ல, பட்டாளம் முழுவதற்குமாகும், எங்கள் எல்லோருக்குமாகும். உம்மையே எல்லாவற்றிற்கும் குறை சொல்ல வேண்டும். விஷயம் இதுதான். நீர் இந்த விஷயத்தை பற்றி நன்றாய் யோசித்து பின்னால் ஆலோசனை கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. நீர் போய் அதிகாரிகள் முன்பாக நேரடியாக உளறி கொட்டிவிட்டீர். இப்பொழுது கர்னல் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிறிய அதிகாரியை விசாரித்து பட்டாளம் முழுவதையுமே அவமானத்திற்குள்ளாக்க வேண்டுமா? ஒரு அயோக்கியனுக்காக பட்டாளம் முழுவதையும் அவமானப்படுத்த வேண்டுமா? இந்த விஷயத்தை பற்றி நீர் இப்படித்தான் நோக்குகிறீரா? ஆ, நாங்கள் அப்படி நோக்கவில்லை. பாக்டனிச் ஒரு அசையாத கல்லை போன்றவர். உண்மை இல்லாததை நீர் பேசுவதாக அவர் சொன்னார். அது இனிமையில்லாமல் இருக்கலாம். ஆனால் என்ன செய்ய முடியும்? எனது அன்பார்ந்த நண்பரே, நீரே இதை இழுத்து வைத்துக் கொண்டீர். இப்பொழுது அதை சரி செய்து விடலாம் என்று பார்த்தால் நீர் மன்னிப்பு கேட்பதை உமது அகங்காரம் தடுக்கிறது. எல்லா விஷயத்தையும் ஊரறியச் செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். உமக்கு ஏதோ கொஞ்சம் அதிகமாய் வேலை கொடுத்ததற்காக நீர் கோபமடைகிறீர். ஆனால் ஒரு வயதான கண்ணியமான அதிகாரியிடம் ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது? பாக்டனிச் எப்படி இருந்தாலும் சரி, அவர் என்னவோ ஒரு கண்ணியமான தைரியமான வயதான கர்னல். உமக்கு அவமானம் வந்துவிட்டது என்று வெகு சீக்கிரம் நினைக்கிறீர். ஆனால் முழு பட்டாளத்தையும் அவமானப்படுத்த நீர் தயங்கவில்லை. கேப்டனின் குரல் நடுங்கியது. நீர் பட்டாளத்தில் வந்து சேர்ந்து வெகுகாலமாகவில்லை. எனது வாலிபரே, இன்று நீர் இங்கு இருக்கிறீர். நாளை நீர் பெரிய அதிகாரிகளின் உதவியாளராக எங்கேயாவது நியமிக்கப்படலாம். அச்சமயம் யாராவது பாவ்லோகிராட் அதிகாரிகளில் திருடர்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீர் தமாசாக விரல்களை சுடக்கு போட்டுக் கொண்டிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு அப்படி அல்ல. நான் சொல்லுவது சரிதானே டெனிசோ? எங்களுக்கு அப்படி அல்ல. டெனிசோவ் மௌனமாயிருந்தார், அசையவில்லை. ஆனால் அடிக்கடி ஒளிர்விடும் தமது கரும் கண்களால் ரஸ்டோவை பார்த்து கொண்டிருந்தார். உமது மதிப்பை தான் நீர் பெரிதாய் நினைக்கிறீர். மன்னிப்பு கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் வயதானவர்கள், இந்த பட்டாளத்தில் இருந்தே வளர்ந்தவர்கள், கடவுளின் புண்ணியத்தினால் இந்த பட்டாளத்திலேயே மடியப் போகிறவர்கள். ஆகவே இந்த பட்டாளத்தின் பெருமையை நாங்கள் உயர்வாய் கருதுகிறோம். பாக்டனிச்சிற்கு அது தெரியும். ஹோ, நாங்கள் பெருமையாய் கருதுகிறோம் நண்பரே. இதெல்லாம் சரியல்ல, சரி அல்ல. நீர் கோபப்பட்டாலும் சரி, படாவிட்டாலும் சரி, நான் எப்பொழுதும் உண்மையையே சொல்லுவேன். அது சரியல்ல. கேப்டன் எழுந்து ரஸ்டோவிடமிருந்து திரும்பினார்.
அது உண்மைதான், நாசமாய் போக என்று துள்ளி குதித்து டெனிசோவ் கத்தினார். இப்பொழுது என்ன ரஸ்டோவ், இப்பொழுது என்ன? ரஸ்டோவ் சிவப்பாகவும் வெள்ளையாகவும் மாறி மாறி தோன்றினார். முதலில் ஓர் அதிகாரியை பார்ப்பார், அப்புறம் இன்னொருவரை பார்ப்பார். இல்லை கனவான்களே, இல்லை, நீங்கள் நினைக்கக்கூடாது. எனக்கு எனக்கு புரிகிறது, நீங்கள் என்னை பற்றி அப்படி நினைப்பது தவறு. நான் நான் எனக்காக, நான் நான் பட்டாளத்தின் கௌரவத்திற்காக. ஆஹா, நல்லது, அதை அதை நான் காரியத்தில் காட்டுகிறேன். எனக்கு இந்த கொடியின் கௌரவமே நல்லது, பரவாயில்லை. என் மீதுதான் குற்றம் என்பது உண்மை. என்னையே முழுவதும் குற்றம் சொல்ல வேண்டும். நல்லது, உங்களுக்கு உங்களுக்கு வேறு என்ன வேண்டும்? அப்படி வாரும், அதுதான் சரி கோமகனே என்று கேப்டன் கூவி திரும்பி ரஸ்டோவின் தோளில் தமது பெரிய கையால் தட்டி கொடுத்தார். நான் சொல்லுகிறேன், அவர் ஒரு அருமையான பேர்வழி என்று கத்தினார் டெனிசோவ். அது ரொம்ப நல்லது கோமகனே என்று அவர் சம்மதித்ததற்காக அவரை பாராட்டுவது போல கோமகன் என்ற பட்ட பெயரால் கேப்டன் பேச ஆரம்பித்தார். போய் மன்னிப்பு கேளும் மேன்மை தங்கியவரே. ஆம், நீர் போம். கணவான்களே, நான் எது வேண்டுமானாலும் செய்கிறேன். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அப்புறம் நான் பேச மாட்டேன். ஆனால் மன்னிப்பு கேட்பது மட்டும் என்னால் முடியாது. கடவுளே, என்னால் முடியாது. உங்களுக்கு என்ன வேண்டும் செய்து கொள்ளுங்கள். சிறு பையன் மாதிரி எப்படி நான் போய் மன்னிப்பு கேட்க முடியும் என்று ரஸ்டோ கெஞ்சும் குரலில் பேசினார். டெனிசோவ் சிரிக்க ஆரம்பித்தார். அது உமக்குத்தான் கெடுதல். பாக்டனிச் ஒரு பழிவாங்கும் ஆசாமி. உமது பிடிவாதத்திற்கான பலனை நீரடைவீர் என்றார் கிர்ஸ்டன். இல்லை, நான் உண்மையாகச் சொல்லுகிறேன். அது பிடிவாதமல்ல. இந்த உணர்ச்சியை என்னால் விளக்க முடியவில்லை. என்னால் முடியவில்லை. நல்லது, அது உம்மை போலவே இருக்கிறது என்றார் கேப்டன். அந்த அயோக்கியன் எங்கே போனான் என்று டெனிசோவிடம் கேட்டார். அவன் உடம்புக்கு சரியில்லை என்று எழுதியிருக்கிறான். பணியிலிருந்து அவன் பெயரை நாளை நீக்கிவிட வேண்டியதுதான் என்றார் டெனிசோ. அது வியாதிதான், அதை வேறு விதமாக கூற முடியாது என்றார் கேப்டன். வியாதியோ இல்லையோ, என் வழிக்கு அவன் வராமல் இருந்தால் நல்லது. அவனை கொன்று போடுவேன் என்று இரத்த வெறி தொனியில் கத்தினார் டெனிசோ. அப்பொழுது ஜெர்கோவ் அறைக்குள் நுழைந்தார். நீரெங்கே இங்கு வந்தீர் என்று புதிதாய் வந்தவரை பார்த்து அங்கிருந்த அதிகாரிகள் கேட்டார்கள். நாம் உடனே யுத்தமுனைக்கு போக வேண்டும் கனவான்களே. தமது முழு சேனையோடு மார்க் சரணடைந்து விட்டார். அது உண்மையல்ல. நானே அவனை பார்த்தேன். என்ன, உண்மையாகவா? மேக்கை பார்த்தீர்களா? கால்களோடும் கைகளோடும் பார்த்தீரா?
உடனே யுத்தம், உடனே யுத்தம். இந்த செய்தியை கொண்டு வந்தவருக்கு ஒரு புட்டி கொண்டு வாருங்கள். ஆனால் நீர் எப்படி இங்கு வந்தீர்? அந்த பிசாசு மேக்கின் நிமித்தமாக என்னை பட்டாளத்திற்கு திரும்ப அனுப்பிவிட்டார்கள். என்னை பற்றி ஒரு ஆஸ்திரிய ஜெனரல் புகார் செய்தார். மேக்கின் விஜயத்திற்காக தான் அவரை பாராட்டினேன். ஆ, என்ன சமாச்சாரம் ரஸ்டோவ்? வெந்நீரில் குளித்துவிட்டு வெளியே வந்தவர் மாதிரி உம்மை பார்த்தால் தோன்றுகிறதே. ஓ, என் அருமை பேர் வழியே, இரண்டு நாட்களாக இங்கே தவித்துக் கொண்டிருக்கிறோம். பட்டாளத்தின் உதவியாளர் உள்ளே வந்து ஜெர்கோவ் சொல்லியதை உறுதி செய்தார். மறுநாள் காலையில் அந்த இடத்தை விட்டு முன்னேறிச் செல்ல வேண்டும் என்று உத்தரவாயிருப்பதாக அவர் கூறினார். நாம் யுத்தத்துக்கு போகிறோம் கணவான்களே. நல்லது, கடவுளுக்கு நன்றி. வெகு காலமாகவே நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அத்தியாயம் ஐந்து நிறைவடைந்தது.